உடலை தூய்மைப்படுத்துறதுக்கு நம்ம குளிக்கிறோம். அதே மாதிரி நம்ம குடலை தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா கம்பை வந்து உட்கொள்ளலாம் அப்படிங்கிறத சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. கம்புல என்னென்ன பலன்கள்லாம் இருக்கு, இதை எப்படி வந்து நம்ம எடுத்துக்கணும், ஸோ யாரெல்லாம் எடுத்துக்க கூடாது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அறிவும் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். உடலை தூய்மைப்படுத்துறதுக்கு நம்ம குளிக்கிறோம். அதே மாதிரி நம்ம குடலை தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா கம்பை வந்து உட்கொள்ளலாம் அப்படிங்கிறத சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம உடலை தூய்மைப்படுத்துறது மட்டும் இல்லாமல் உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது இந்த கம்பு. ஸோ இந்த கம்புல என்னென்ன பலன்கள்லாம் இருக்குது, இதை எப்படி வந்து நம்ம எடுத்துக்கணும், ஸோ யாரெல்லாம் எடுத்துக்க கூடாது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். கம்பு மா கூழுன்னு காத்திரம் தூயதாம். இது வந்து தேரையர் காப்பியத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது கம்பு மாவை கூலாக்கி நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய குடல் வந்து தூய்மையாகும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. யாருக்கெல்லாம் செரிமான கோளாறோ இல்லை மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ, ஸோ நம்மளுடைய குடலை தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா கம்பு மாவில் கூழ் செஞ்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பை உணவாக்கி நம்ம வந்து எடுத்துக்கும் போது அது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு நல்ல பலத்தையும் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத அகத்தியர் குணவாகடத்தில் வந்து சொல்லியிருப்பாங்க. கம்பு குளிர்ச்சி என காசினியில் சொல்வார், வெம்பும் உடல் கொதிப்பை அகற்றும் உட்பலம் உண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது உடல்ல நல்லா வந்து வெப்பம் அதிகமாக இருக்குது. இன்றைக்கு உடல் வெப்பம் அதிகரிக்கிறதா நிறைய நோய்களுக்கு காரணம். அதாவது ரத்த கொதிப்பு உண்டாகிறது, சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, ஸோ ஆண்களுக்கு ஆண் தன்மை குறைபாடு, பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் உண்டாகிறது, இது எல்லாமே உடம்போட வெப்பநிலையை வந்து அதிகரிக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் அதிகரிக்கிறதுக்கும் இதுதான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி உடம்புல ஹீட் வந்து அதிகமாகுது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி சமயங்களில் கம்பு வந்து நீங்கள் கூழாக்கி வந்து சாப்பிடலாம். அதே மாதிரி உடலுக்கு நல்ல பலம் கிடைக்கணும், தசைகள் வந்து நல்லா வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறவங்க, இளம் வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள், ஸோ தசைகள் நல்லா பலப்படணும்னு நினைக்கிறவங்க வந்து கம்பை நீங்கள் அடிக்கடி உணவாக்கி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உடலுக்கு நல்ல ஒரு பலமும் வந்து கிடைக்கும், தசைகளோட வளர்ச்சியும் வந்து மேம்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து இதை சமைச்சு சாப்பிடணும், ஏன்னா சிறுதானியங்களில் வந்து அதை முறையாக சமைச்சு சாப்பிடலை அப்படின்னா உடம்புல நிறைய பக்க விளைவுகளை வந்து உண்டாகும். ஏன்னா சமீப நாட்களில் நிறைய சிறுதானியங்கள் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் எப்படி சாப்பிடணுங்கிற ஒரு தெளிவு இல்லாதனால நிறைய பேருக்கு இதனால் பக்க விளைவுகள் உண்டாகிறது, மலச்சிக்கல் உண்டாகிறது, அதே மாதிரி வந்து கிட்னியில் ஸ்டோன் வர்றது. ஸோ சில பேருக்கு வந்து செரிமான சக்தியும் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களையும் கம்பு எடுத்துக்கும் போது அடிக்கடி வந்து அவங்களுக்கு லூஸ் மோஷன் உண்டாகிறதோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து பார்க்குறோம். நிறைய பேர் சொல்லக்கூடியது இந்த சிறுதானியங்கள் எடுத்துக்கும் போது எனக்கு நிறைய செரிமான கோளாறுகள் உண்டாகுது, பசியே வந்து எடுக்க மாட்டேங்குது, இல்லை வந்து உடனடியாக வந்து எனக்கு மோஷன் போகுது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை சொல்லுவாங்க. கம்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் அதை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து உணவாக்கி சாப்பிடணும். ஸோ இந்த கம்பு கூட வந்து நீங்கள் நெய் சேர்த்து சாப்பிட்றதும் நல்லது. அதே மாதிரி வந்து இந்துப்பு சேர்த்து சுக்கு சேர்த்து சாப்பிடும்போது செரிமான கோளாறுகள் வராமல் வந்து தடுக்கும். அதே மாதிரி மலச்சிக்கலும் வந்து வராமல் தடுக்கும். ஸோ சிறுதானியங்களை பொறுத்த வரைக்கும் அதை வந்து நீங்கள் நல்லா ஊற வச்சு பயன்படுத்தினாதான் அதில் இருக்கக்கூடிய அந்த ஃபைட்டிக் ஆசிட் அப்படிங்கிறது வந்து குறையும். இந்த ஃபைட்டிக் அப்படிங்கிறது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நம்ம உடலில் சத்துக்களாக மாற விடாமல் தடுக்கிறது தான். ஸோ அதனால் நல்லா ஊற வச்சு நம்ம பயன்படுத்தும் போது அதனுடைய முழுமையான சத்துக்களை வந்து பெறலாம். யாரெல்லாம் கம்பு வந்து எடுத்துக்க கூடாது அப்படின்னா, ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து உருவாகும். அந்த மாதிரி கிட்னி ஸ்டோன் உருவாகிறவங்களுக்கு இந்த கம்பு மாதிரியான சிறுதானியங்களை தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இதில் வந்து ஆக்சலேட்ஸ் வந்து நிறைய இருக்கிறதுனால அவங்களுக்கு அடிக்கடி வந்து உங்களுக்கு கிட்னியில் வந்து ஸ்டோன் வந்து உருவாகலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்பு வந்து செரிமானம் வந்து சரியாக ஆகாது. ஸோ அந்த மாதிரி நபர்கள் வந்து நீங்கள் கம்பை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி தைராய்டு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் கம்பை வந்து தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா இது வந்து காய்ட்ரோஜெனிக் அப்படிங்கிற ஒரு தன்மை வந்து இதில் இருக்குது. அதாவது ஸோ உங்களால் அயோடினை வந்து உட்கிரகிக்க முடியாத ஒரு நிலை வந்து உருவாகலாம். ஸோ ஒருவேளை சிவியராக உங்களுக்கு தைராய்டு இருந்தது அப்படின்னா ரெகுலராக நீங்கள் வந்து கம்பு எடுத்துக்கிறத தவிர்க்கிறது நல்லது. எப்போவாவது ஒரு வாட்டி நம்ம வந்து கம்பு வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதனால் வந்து நமக்கு பெரிதாக பாதிப்புகள் வந்து உருவாகாது. டெய்லி காலை உணவாக நான் கம்பு எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான நிலை தைராய்டு சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க தவிர்க்கிறது நல்லது. மற்ற அனைவருமே வந்து கம்பு வந்து ரெகுலராகவே எடுத்துக்கலாம். மிக முக்கியமாக நமக்கு அந்த சம்மர் காலகட்டங்கள்ல உடம்பு ரொம்ப ஹீட் ஆகுது அப்படின்னா ரெகுலராக நம்ம கம்பங்கூழ் அது கூட வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் நல்லா குளிர்ச்சி அடையும், குடல் தூய்மை அடையும், உடலுக்கு நல்ல பலம் வந்து கிடைக்கும், உடல் நல்லாவே வந்து குளிர்ச்சி அடையும் அப்படிங்கிறது தான் சித்தர்களுடைய கூற்று. ஸோ கண்டிப்பாக கம்பு வந்து பயன்படுத்தி பாருங்கள். இன்றைக்கு கம்பு வந்து எப்படி பயன்படுத்தலாம், இதை பற்றிய சித்தர்களுடைய கூற்று என்ன, யாரெல்லாம் வந்து இதை பயன்படுத்தக்கூடாது, இதை எப்படி சமைச்சு சாப்பிடணும், இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல், மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம்.
டாக்டர் ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.